Athira Junction இன்னைக்கு ஒயிட் சாஸ் சீஸி பாஸ்தா வீட்டில் எப்படி ரொம்ப ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு ரொம்ப குறைச்சலான பொருட்கள் தான் தேவை. இது வரைக்கும் Athira Junction சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இந்த பாஸ்தா செய்யறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் 5 டம்ளர் போல் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதோட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துட்டு தண்ணி நல்லா சூடாகவும் 100 கிராம் அளவுக்கு நான் சுருள் பாஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த ஷேப் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ அதை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க ஆரம்பிக்கவும் சிறுத்தியில் வச்சுட்டு கரெக்டாக ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் அதை ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். ஆக்சுவலாக அடுத்த ஸ்டேஜில் இது வெந்துருன்ற மாதிரி இருக்கும் போது எடுத்துடணுங்க. இப்போ பாஸ்தா உணரட்டும். நான் பேனில் அன்சால்டட் பட்டர் நல்லா ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் எடுத்து போட்டிருக்கேன். அது கணக்குன்னு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் வரும். இப்போ அதோட 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிட்டு நல்லா சூடாகவும் கொஞ்சம் போல் இந்த மாதிரி பூண்டை பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு 5-6 பல் பூண்டை பொடியாக நறுக்கி சேர்த்தா போதும். அடுத்ததாக ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா வதங்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு நீங்கள் கொஞ்சம் போல் பச்சை கலர் கேப்சிகம், சிவப்பு கலர் கேப்சிகம், அதாவது குடைமிளகாவை அதில் சேர்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி வதக்கிக்கோங்க. சும்மா ஒரு 4 வதக்கு வதக்குற அளவுக்கு இருந்தால் போதும். அடுத்தடுத்த பொருளை நம்ம உடனே சேர்த்துடலாம். அடுப்பை வந்து சிறுதியிலேயே வச்சுக்கோங்க. அடுத்ததாக கொஞ்சம் போல் நான் ஸ்வீட் கார்ன் சேர்த்துருக்கேன். ஒரு கையளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே மாதிரி லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு நான் அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். அடுத்து தேவையான அளவு உப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் போல் தேவைப்பட்டுச்சு, அதை சேர்த்துக்கோங்க. அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் நீங்கள் அதை போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிளகுத்தூளை ஏற்றி போட்டுக்கோங்க. அது போக இத்தாலியன் சீசனிங் அந்த ஆரிகனாவும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் ஆரிகனா இல்லாட்டி பரவாயில்ல, நீங்கள் வெறும் மிளகுத்தூள் உப்புத்தூள் மட்டுமே சேர்த்துக்கோங்க. இதையும் லேசாக அப்படியே வதக்கி விடுங்க. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க பாஸ்தாவை அதில் சேர்த்துட்டு அதையும் நிதானமாகவே கிளறி விடுங்க. அடுப்பு சிறுதியிலேயே இருக்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா ஆல்ரெடி பாஸ்தாவும் நல்லாவே வெந்திருக்கு, காய்கறியும் லேசாக வதங்கினா போதும். இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கினாலே போதுமானது. அடுத்து ஒயிட் சாஸ் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் இதே மாதிரி நான் ஒரு ஃபுல் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். அது நல்லா மெல்ட் ஆகவும் அதோட நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்க்கணும். அதை வீட் ரீஃபைன் ஃப்ளோர்னு சொல்லலாம். அதை வந்து நீங்கள் நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நான் ஒரு 100 ml போல் காய்ச்சி ஆற வச்ச பாலை சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து லேசாக அது கிளறவும் கொஞ்சம் கெட்டியாக ஆரம்பிக்கும். அந்த டைமில் கொஞ்சம் போல் தூளுப்பு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் போல் சில்லி ஃப்ளேக்ஸ் ஆரிகனா சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட இது ரெண்டும் இல்லைன்னா வெறும் மிளகுத்தூள் உப்புத்தூள் மட்டுமே போதுமானது. இப்போ இதை வந்து நல்லா கிளறி விடுங்க.
இப்போ வந்து கொஞ்சம் ரொம்ப கெட்டியாயிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ நான் அடுத்தாப்பில் மேலும் ஒரு 200 ml அளவுக்கு பால் வந்து சேர்த்துருக்கேங்க. சேர்த்து அதை அப்படி கிளறி விடுங்க. இந்த மாதிரி பதத்தில் இருக்கும் போதே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஒயிட் சாஸை வந்து இந்த பேனில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அடுப்பை அதே மாதிரி சிறுதீயில் வச்சு இது எல்லாத்தையும் ஒன்றா கிளறி விடுங்க. இது சீஸி பாஸ்தா இல்லையா, அதனால் நான் ஸ்லைஸ்டு சீஸ் 2 சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு அடுப்பை அந்த மிதமான தீயிலேயே அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கும் போதே அந்த சீஸ் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிரும். அதையும் சேர்த்து அழகாக அப்படியே கிளறி விட்டுருங்க. அது மெல்ட் ஆகி அதோடு அப்படியே சேர்ந்துரும். ஃபைனலாக ஒரு உப்பு மட்டும் சரி பார்த்துட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இந்த பாஸ்தா சேர்த்ததுலேருந்தே ஒரு 2 நிமிஷத்துக்குள்ளே எல்லாத்தையுமே முடிச்சிருங்க. ரொம்ப நேரம் வச்சுருந்தீங்கன்னா அப்புறம் இறுகிரும். இறுகுச்சுன்னா நீங்கள் ஒன்றும் யோசிக்க வேண்டாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இந்த மாதிரி டெக்ஸ்சரில் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் இதை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் கடைகளில் வாங்கினா கூட அதிக காசு கொடுத்து வாங்கணும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா ஆதிரா ஜங்ஷனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ரெசிபியோடு சந்திப்போம்.